சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB அடுத்து அறிவிக்கக்கூடிய தேர்வு வட்டார கல்வி அலுவலர் தேர்வு BEO exam 2025. So இந்த தேர்விற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக ஃபோர்த்து பேஜ் வரைக்கும் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கிறோம். ஸோ ஒவ்வொரு பேஜ் ஆரம்பிக்கும் பொழுதுமே ஆசிரியர்களுக்கு ஒவ்வொரு ஷெட்யூல் நம்ம கொடுத்து அவர்களுடைய அரசு பணி கனவை நிறைவேற்றுவதற்கான வழிமுறைகளை இங்கே நம்ம என்ன செய்யறோம், உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இந்த ஃபோர்த்து பேஜ் வரைக்கும் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருமே பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒன் லைனருடைய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஆனது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 50,000த்திற்கும் மேற்பட்ட ஒன் லைனர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ கிரியேட் பண்ணி சுபைக்குழு ஆசிரியர்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த ஒன் லைனர் என்பது இறுதிக்கட்ட திருப்புதலுக்கான ஒரு வாய்ப்பு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியல்ங்கிறது கிட்டத்தட்ட 17 புத்தகங்களாக ஸ்டடி மெட்டீரியல் கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து 200 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போகிறோம். ஸோ அதே மாதிரி 52,885 வினாக்களை உள்ளடக்கிய Question bank. So ஒவ்வொரு பேஜுக்குமே இதை நம்ம என்ன செய்கிறோம் வந்து ப்ரொவைட் பண்ணி உங்களுக்கான பயிற்சியை உருவாக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், இந்த கொஸ்டின் பேங்காக இருக்கட்டும், ஸோ ரெண்டுமே வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு 200 தேர்வு நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் போக மீதி படிக்க வேண்டியதை ப்ராக்டிஸ் கிளாஸாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருந்தோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த ப்ராக்டிஸ் கிளாஸை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன் லைனராக நம்ம மாற்றிட்டோம். சரிங்களா? ஸோ இப்போ ப்ராக்டிஸ் கிளாஸ் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது நாள் ஆகுங்கிறதுனால அதை ஒன்லைன் மெட்டீரியலாக உங்களுக்கு நம்ம கன்வெர்ட் பண்ணி 12 புத்தகங்களாக உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அப்போ ஸ்டடி மெட்டீரியல், இந்த ஸ்டடி மெட்டீரியல் போக இந்த ப்ராக்டிஸில் கொடுக்கக்கூடிய அந்த 12 ஒன்லைனர். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டியதில்லை. அடுத்து நம்ம 200 தேர்வுகளை ஃப்ரீயாக கொடுத்துறோம். ஸோ இந்த 52,885ங்கிறத ஒன் லைனர் டெஸ்ட்டாக உங்களுக்கு மாற்றி நம்ம கொடுத்துறோம். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்டடி மெட்டீரியல், ப்ராக்டிஸ் கிளாஸோட ஒன் லைனர், ஸோ இதை மட்டும் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 200 தேர்வுகள் ஃப்ரீயாக வந்துடுது. ஒன் லைனர் டெஸ்ட் நம்ம அடுத்து கொடுக்குறோம். அந்த ஒன் லைனர் டெஸ்ட்டும் உங்களுக்கு ஃப்ரீயாக நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம்.
ஸோ இப்படி நீங்க ஃபாலோ பண்ணும் பொழுது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு வெளியில் செல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. தொடர்ச்சியாக நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக நான் சொல்லக்கூடிய பகுதியும் அதுதான். இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வு என்பது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலும் சரி, படிக்க வேண்டிய தகவலை தொகுத்து கொடுக்க வேண்டியது சுபிக்குழுவினுடைய கடமை. சுபிக்குழுவானது நீங்க எதை படிக்கணுங்கிறத தெள்ள தெளிவாக உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், கிரியேட் பண்ணி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ அப்படி கொடுக்கின்றத நீங்க படித்தா மட்டும் போதும். ஸோ அதில் ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஸோ அதே மாதிரி இப்போ ப்ராக்டிஸ் கிளாஸோட ஒன் லைனர் கிரியேட் பண்ணிட்டோம். ஸோ இதை அடிப்படையாக வைத்து 200 தேர்வுகளும் ஒன்லைனருக்கான 100 நாட்களுக்கான தேர்வையும் நம்ம இலவசமாக கொடுக்குறோம். இது எல்லாருமே பயன்படுத்திக்கிறக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஒன்லைனரையும் நம்ம என்ன செய்யறோம், இந்த டிசம்பர் 25ங்கிறது கிறிஸ்துமஸ் பெருவிழா, அதே மாதிரி ஜான்வரி வந்து பார்த்தீங்கன்னா 1ங்கிறது புத்தாண்டு. ஸோ இந்த நாட்களை டிசம்பர் 25ல இருந்து ஜனவரி 2 மாத்தி இது வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், ஆஃபர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், இந்த ஒன்லைனரை உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இதுல என்ன மாதிரியான விஷயம் நம்ம பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த ஸ்டடி மெட்டீரியல்ல இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடிய 9 PDF, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த பிராக்டிஸ்ல இருக்கக்கூடிய 12 புத்தகம். ஸோ டோட்டலா 19, சாரி இதுல வந்து பாத்தீங்கன்னா 9 PDF, இதுல வந்து பாத்தீங்கன்னா 12. ஸோ அப்படிங்கிற 21 PDF. So 21 12 உங்களுக்கு நம்ம கொரியர்ல கொடுத்துறோம். ஸோ 9 PDF கொடுத்துறோம். இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவலையுமே நம்ம தொகுத்துட்டோம். ஸோ இந்த ஒன் லைனர்ல, ஏன்னா ஆல்ரெடி ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி எல்லாரும் படிச்சிருப்பீங்க. அப்போ இந்த ஒன் லைனரை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணும் பொழுது கரெக்டாக இருக்கும். இப்போ புதுசாக வாங்குறவங்களுக்கு இந்த 12 ஒன் லைனரோட இந்த ஸ்டடி மெட்டீரியல்ல இருக்கக்கூடியது 17ல 9 PDF இம்பார்ட்டன்ஸை உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ இந்த பேட்டர்ன்ல இந்த ஆஃபர்ல நீங்க பயன்படுத்தும் பொழுது வேற எதையுமே பார்க்க வேண்டியதில்லை. அதே மாதிரி 100 நாட்களுக்கான ஒன்லைனர் தேர்வு தினசரி. அப்ப இந்த புத்தகத்தை நீங்க என்ன செய்றீங்க, படிக்கிறீங்க. இந்த புத்தகத்துல பக்கம் வாரியாக நான் ஷெட்யூல் கொடுத்துருவேன். அந்த பக்கம் வாரியாக இருக்கக்கூடிய ஷெட்யூலை படிச்சுட்டு நீங்க தேர்வு எழுதுற மாதிரி இருக்கும். இந்த ப்ராசஸை நீங்க ஃபாலோ பண்ணும் பொழுது வேற எதையுமே பார்க்க வேண்டாம். டிசம்பர் 25ல இருந்து ஜனவரி 2 வரைக்கும் நம்ம ஆஃபர்லையும் உங்களுக்கு இதை ப்ரொவைட் பண்றோம். அப்ப எல்லாருக்குமே இருக்கக்கூடிய அடுத்த சந்தேகம் என்ன, நம்ம 4th page வரைக்கும் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போறோம். ஸோ இந்த 4th பேஜ்ன்னு சொல்லும் போது சில ஆசிரியர்கள் ஸ்டடி மெட்டீரியல் ஃபுல்லா வாங்கியிருப்பீங்க, 200 தேர்வு ஃப்ரீயா கொடுத்துருப்போம்.
ஸோ 200 தேர்வுல ஜாயின் பண்ணிட்டு ஸ்டடி மெட்டீரியலுடைய பிடிஎஃப் வாங்கியிருப்பீங்க. ஸோ கொஸ்டின் பேங்க் வாங்கியிருப்பீங்க. 200 தேர்வு நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருப்போம். ஸோ இந்த பேட்டர்ன்ல இருக்கும் பொழுது இந்த ஒன்லைனருக்கான வாய்ப்பு என்ன? ஸோ நாங்களும் பேமெண்ட் பண்ணி தான் வாங்கணுமானா உங்களுக்கு மொபைல் ஆப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிடும், இதனுடைய பிடிஎஃப் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ அந்த ஆப்ஸில் இருக்கக்கூடிய பிடிஎஃப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு புத்தகமாக இந்த 12 புக்கு வரணுங்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பு தள்ளுபடியில் பிரிண்டிங் அமௌண்ட்டு, சரிங்களா, இதை பிரிண்ட் பண்ணுறதுக்கான அமௌண்ட்டு ப்ளஸ் போஸ்ட் பண்ணுறதுக்கு கொரியர் அமௌண்ட்டு மட்டும் நீங்கள் செலுத்தினால் போதும். மற்றபடி மொபைல் ஆப்ஸில் ஃப்ரீயாகவே நம்ம கொடுத்துறோம். அதை ஓப்பன் பண்ணி படித்துக் கொள்வதற்கான வாய்ப்பை நீங்கள் என்ன செய்யலாம், உருவாக்கிக்கலாம். அப்போ இந்த ஒன்லைனர் எப்படி நம்ம எடுத்திருக்கிறோம்? ஸோ இந்த ஒன்லைனரை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க டிகிரி ஸ்டாண்டர்டில், ஏன்னா இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வு என்பது உங்களுக்கு டிகிரி ஸ்டாண்டர்டு, அதனால டிகிரி ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு யூஜி அதே மாதிரி பிஜி கண்டென்ட்டை ஃபுல்லாக கவர் பண்ணி இதை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு தயார் பண்ணியிருக்கோம். அப்போ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுங்கிற கான்செப்ட் தான். ஸோ அப்போ பாருங்க, தமிழை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் யூனிட் தமிழ். ஸோ இதில் 16 வினாக்களானது கேட்குறாங்க. எல்லாமே பிஜி யூஜி புத்தகம், மூல புத்தகம், ஆத்தருடைய புக்கில் இருந்து தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட 3 புத்தகம் எடுத்திருக்கிறோம். ஸோ ஒன்லைனரா டோட்டல் கொஸ்டின்ஸ் ஒன்லைனர் 17,356 வினாக்கள், 3 புத்தகமாக 1471 பக்கங்கள் உடையது. 3 புத்தகம் 1471 பக்கம், 17,356 டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு அந்த டாபிக் வைஸா இலக்கணத்திற்குன்னு தனி, அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எல்லாத்தையுமே இதுல நம்ம என்ன செஞ்சிடறோம், கவர் பண்ணிடுறோம். இந்த 16 வினாவிற்கு இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். ஸோ அந்த தமிழுக்கு மட்டும் ஒன்லைனர்னா 1250 ரூபாய் உங்களுக்கு கொரியர் சார்ஜோட. அடுத்து இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா யூனிட் இங்கிலீஷ், இதுலையும் 16 கொஸ்டின்ஸ். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி ஆஃப் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் புக்கில் இருந்து நம்ம எடுத்திருக்கிறோம். ஸோ டோட்டலா 2 புக்கு உங்களுக்கு கொரியர் அனுப்பிடுறோம். ஒரு புத்தகத்தை பிடிஎஃபா கொடுக்குறோம், சரிங்களா? இந்த ஒரு புக்கு பிடிஎஃப்ங்கிறது 6th இருந்து 12th வரைக்கும் ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய கிராமர், சரிங்களா? இந்த கிராமரை தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்ல எக்ஸசைஸ் கொடுத்துருப்பாங்க, அதுல வந்து டேஸ் கொடுத்துருப்பாங்க, ஜூஸிங் கொடுத்துருப்பாங்க, மல்டிப்ளை சாய்ஸ் கொடுத்துருப்பாங்க, மேட்சிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாத்தையுமே அதிலே ஒர்க் அவுட் பண்ணி ஸ்கூல் புக்கு அப்படியே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி ஒரு பிடிஎஃப் கிரியேட் பண்ணியிருக்கோம். அப்போ இந்த பிடிஎஃபோட பேஜஸ் சேர்க்காம இந்த 2 புத்தகம் மட்டும் 796 பக்கங்கள் வரும். ஸோ டோட்டலாக 15,000 ஒன்லைனர் வரைக்கும் இதில் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது 750 ரூபாய்.
இதற்கான அமௌண்ட் தனியாக வாங்குற பட்சத்தில். அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 24 வினாக்கள் கேட்குறாங்க. தேர்ட் யூனிட் இது 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மென்டல் எபிலிட்டி ஆத்தருடைய புக்கு. ஸோ எல்லாத்தையுமே கவர் பண்ணி நம்ம என்ன செஞ்சுருக்கோம், டோட்டலாக ஒரு புக்கு ஒன் லைனருக்கு புக் பேக்கில் இருக்கக்கூடியது, புக்கில் இருக்கக்கூடிய மேட்சிங் எல்லாத்தையுமே கவர் பண்ணி ஒரு புத்தகம் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். மீதி 2 பிடிஎஃபாக கொடுக்குறோம். இந்த பிடிஎஃப்ங்கிறது டாபிக் வைஸாக நம்ம ஸ்டடி மெட்டீரியலில் கொடுக்கக்கூடிய புத்தகம். 1300க்கு மேற்பட்ட சம்மு வித் சொல்யூஷனோட இருக்கக்கூடியது. ஸோ இதை நம்ம பிடிஎஃபாக கொடுத்துறோம். நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். ஒன்லைனருக்கு இந்த புக்கை கொரியர் அனுப்புகிறோம். டோட்டலாக 286 பக்கங்கள் வரும். ஸோ 1000 கொஸ்டின்ஸ் வரைக்கும் இதில் ஒன்லைனர் இருக்கும். 400 ரூபாய் இதற்கான கட்டணம் தனியாக வாங்குற பட்சத்தில். அடுத்து நான்காவது யூனிட் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் சயின்ஸ். இந்த சயின்ஸை பொறுத்த வரைக்கும் 24 வினாக்களானது கேட்குறாங்க. 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். அப்ப இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 2 புத்தகமாக கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ 2 புத்தகம் கொரியர்ல கொடுத்துறோம், ஒரு புத்தகம் பிடிஎஃபா கொடுக்குறோம். ஸோ இந்த பிடிஎஃப்ங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் பை பாயிண்டா தொகுத்திருக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல் பிடிஎஃபா கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த பிடிஎஃபா கொடுக்கக்கூடியதை தான் நீங்க என்ன செய்றீங்க, பிரிண்ட் எடுத்துக்கிறீங்க. இந்த ஒன்லைனரையும் பிரிண்ட் எடுத்து ஒன்லைனர் தேர்வுக்கு நீங்க தயாராகிறீங்க. இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். அப்ப இந்த 2 புத்தகத்தினுடைய டோட்டல் பேஜ் 711 பக்கங்கள், 7000 ஒன்லைனர் இதுல இருக்குது. 6th இருந்து 12th வரைக்கும். இதனுடைய அமௌண்ட்டு 800 ரூபாய் தனியா வாங்குற பட்சத்துல. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா unit 5 history, Indian national movement, polity. So இது மூன்றுமே சேர்த்தது தான் யூனிட் 5. யூனிட் 5 எது எதுனா ஹிஸ்ட்ரி இருக்கும், Indian national movement, polity. So இதில் ஹிஸ்ட்ரி ஒரு புத்தகம் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம் ஹிஸ்ட்ரி. அதே மாதிரி இந்தியன் நேஷனல் மூமெண்ட், பாலிட்டி ஒரு புத்தகம். ஆக மொத்தத்தில் 2 புத்தகம் உங்களுக்கு கொரியரில் நம்ம கொடுத்துறோம். மீதி 2 புத்தகம் நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல். ஸோ பாலிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தருடைய புக்கில் இருந்து எடுத்திருக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல் கம்பல்சரி நம்ம கையில் இருக்கணும். ஸோ அந்த புத்தகமும் ஹிஸ்ட்ரிக்கு ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டுக்கு ஒரு புத்தகம். 2 புத்தகம் உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துறோம், 2 புத்தகம் உங்களுக்கு கொரியரில் கொடுத்துறோம் ஒன்லைனராக. இதை அடிப்படையாக வைத்து தான் ஒன்லைனர் தேர்வு இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணாலே உங்களுக்கு எல்லாமே தெளிவாயிரும். ஸோ இந்த ஹிஸ்ட்ரி பாலிட்டிலாம் ஆத்தருடைய புக்கில் இருந்து அப்படியே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒன்லைனர் எடுத்திருக்கோம். 893 பக்கங்கள் இந்த 2 புத்தகம், 8139 கொஸ்டின்ஸ் இருக்கும். இதனுடைய ரேட்டு 1000 ரூபாய் இதற்கான கட்டணமாக நம்ம வச்சிருக்கிறோம்.
ஸோ அடுத்து யூனிட் 6. யூனிட் 6 பொறுத்த வரைக்கும் ஜாகிரபி அண்ட் எக்கனாமிக்ஸ், ஜாகிரபியும் எக்கனாமிக்ஸும் சேர்ந்தது தான் யூனிட் 6. டோட்டலாக 10 கொஸ்டின்ஸு. இதற்கு ஒரு புத்தகம் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி ஒரு புத்தகம் பிடிஎஃபாக கொடுக்குறோம். அந்த பிடிஎஃபாக கொடுக்கக்கூடிய புத்தகம் எக்கனாமிக்ஸுக்கு நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு கொடுக்குறோம். சரிங்களா? எக்கனாமிக்ஸுக்கு ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த எக்கனாமிக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்திய பொருளாதாரம் சதீஷ்குமார் புத்தகம் வெரி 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 இம்பார்ட்டன்ஸாக இருக்கக்கூடியது. ஆகவே இதை பிடிஎஃபாக நம்ம கொடுத்துட்றோம், பாயிண்ட் பை பாயிண்டாக இருக்கக்கூடியது. மற்றபடி எக்கனாமிக்ஸையும் ஜாகிரபியும் கிரியேட் பண்ணி ஒரு புத்தகம் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை கொரியரில் கொடுத்துறோம். அதனுடைய பக்கம் 271 பக்கம், 3070 வினாக்களானது இதில் இருக்கும். ஸோ டோட்டலாக இது தனியாக வாங்கினீங்கன்னா இதற்கான அமௌண்ட் 400 ரூபாய். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா யூனிட் 7 GK and CA. அதே மாதிரி பார்ட் 2 வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி. இது ரெண்டையுமே கவர் பண்ணி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒன்லைனர் கிரியேட் பண்ணியிருக்கோம். இப்போ சைக்காலஜி ஜிகேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகம், சரிங்களா? அந்த புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா 5010 கொஸ்டின்ஸ் இருக்கும். கிட்டத்தட்ட 2000 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேக்கு இருக்கும். ஸோ 2000 கொஸ்டின் சைக்காலஜிக்கு இருக்கும். ஸோ 3000 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேக்குன்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரெண்டையும் சேர்த்து ஒரு புத்தகமாக 5010 கொஸ்டின்ஸ் இருக்கும். 484, சரிங்களா? 484 பக்கங்களை உடையது. இதை மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினீங்கன்னா 650 ரூபாய் வரும். ரெண்டு புத்தகம் பிடிஎஃப் கொடுக்குறோம் இல்லையா, ஒரு புத்தகம் ஜிகே, இது கரண்ட் அஃபேர்ஸா நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம், அதை உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ இனியொரு புத்தகம் முழுக்க முழுக்க சைக்காலஜிக்கு. இந்த சைக்காலஜி வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2000 கொஸ்டின்ஸ் போதாது என்பதற்காக 411 பக்கங்களை உடைய இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். அப்ப சைக்காலஜிக்கு இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். அப்ப உங்களுக்கு எதை நீங்க பிடிஎஃபா பயன்படுத்தி மெட்டீரியலை பிடிஎஃபா பயன்படுத்திக்கணும், ஒன்லைனரை எதை கொரியர் வாங்கணும், எல்லாமே தெளிவாக கொடுத்தாச்சு. ஸோ டோட்டலாக இதை கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். டோட்டலாக வந்து உங்களுக்கு 12 புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸாக உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். 9 புத்தகம் பிடிஎஃப். ஸோ அந்த 9 புத்தகங்கிறது ஸ்டடி மெட்டீரியல்ல நம்ம கொடுக்கக்கூடியது, சரிங்களா? ஸ்டடி மெட்டீரியல்ல நம்ம கொடுக்கக்கூடியது. ஸோ அப்போ இந்த 9 புக்கையும் நீங்கள் பிரிண்ட் எடுத்து பயன்படுத்திக்கலாம். 12 புக்குங்கிறது டோட்டலாக மூல புத்தகத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒன்லைனர். இதை தான் நம்ம ப்ராக்டிஸ் கிளாஸாக கொடுத்துட்டு இருக்கோம். இதை அப்படியே உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். டோட்டல் பேஜ் பார்த்தீங்கன்னா 4912 பக்கங்களை உடையது.
இதனுடைய டோட்டல் கொஸ்டின்ஸ் 56,575 வினாக்கள். ஒவ்வொரு புத்தகமும் நீங்கள் தனித்தனியாக வாங்கும்போது 5250 ரூபாய் வரும். ஸோ அதே 12 புக்கு 9 PDF 4912 பக்கம்தான், 56,575 கொஸ்டின்ஸ். இது 4350 ரூபாய்க்கு ஆஃபரில் நம்ம என்ன செய்கிறோம், இந்த கிறிஸ்மஸ் நியூ இயரை முன்னிட்டு நம்ம ஆஃபரில் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அப்போ கிட்டத்தட்ட 12 புத்தகங்கள் நீங்கள் கொரியரில் வாங்கிக்கிறீங்க, 9 புத்தகம் பிடிஎஃபாக வாங்கிக்கிறீங்க. நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல், கொஷின் பேங்க் வேற எதையுமே கான்செப்ட் எடுக்க வேண்டாம். இந்த புத்தகம் ஒன்லைனரையும் இந்த பிடிஎஃபையும் படிங்க. அடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய தேர்வு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போதுமானதாக இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட 4350 ரூபாய்க்கு நம்ம ஆஃபரில் ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ், ஒரு 50 பேருங்கிற கான்செப்டில் தான் இதை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கொஷின் பேங்க் ஒன்லைனர் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், இந்த 200 டெஸ்ட் பேஜ் கொடுக்குறோம் இல்லையா, அதுவும் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம். 100 நாட்களுக்கான தினசரி ஒன்லைனர் தேர்வும் தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் ஷெடியூல் கொடுத்து உங்களுக்கு கொண்டு போவோம். அப்போ நான் கொடுக்கக்கூடிய பிடிஎஃப் ப்ளஸ் வந்து ஒன்லைனர், இதை நீங்கள் படிச்சுட்டு அடுத்து ஒன்லைனர் தேர்வு, கொஷின் பேங்க் இதை மட்டும் பார்த்தாலே போதும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ அதற்கான அமௌண்ட்டு நீங்கள் கட்டக்கூடிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்கோம். ஸோ இதை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. டிசம்பர் 25, 2025 முதல் ஜனவரி 2, 2026 வரை இந்த ஆஃபரில் நம்ம கொடுக்குறோம். ஸோ மற்றபடி அப்புறம் 5000 ரூபாய் தாண்டி போயிடும். ஆசிரியர்கள் இந்த ஆஃபரை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது நம்முடைய சுபிக்குழு ஆசிரியர்களுக்காக ப்ரொவைட் பண்ணக்கூடியது, வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். உங்களுடைய அரசு பணி கனவு லட்சியத்தை எட்டும் வரை சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.